ஆறாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம சென்ற வகுப்புலலாம் வந்து கவிதை இல்லை வந்து சிலப்பதிகாரம், காணி நிலம் படித்தோம். திருக்குறள் வேற படித்து முடித்தோம். இப்போ வந்து நாம் இந்த வாரம் படிக்க போகிறது கற்கண்டு. கற்கண்டுன்னா என்ன? இலக்கணம் தெரியும். அதில் பாருங்க, தலைப்பு முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம வந்து தமிழ் இலக்கணம் வந்து முதன் முதல்ல நான் நடத்தும் போதே சொல்லியிருக்கேன். தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும் சொல்லியிருக்கேன். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், அணி இலக்கணம், யாப்பு இலக்கணம் படிச்சிருக்கோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எழுத்துக்களை தான், நீங்கள் ஆறாம் வகுப்பு இல்லை, அதனால் உங்களுக்கு எழுத்து இலக்கணம் தான் திரும்பியும் வருது. இப்போ இதில் பாருங்கள், எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். அது என்ன? முதல் எழுத்து, சார்பெழுத்து. நம்ம முதல் எழுத்து படிச்சிட்டோம், முதல்லே படிச்சிட்டோம், சொல்லி கொடுத்தேன் பாருங்க. முதல் எழுத்துக்கள் என்னன்னு இருக்கு பாருங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். உயிரெழுத்துன்னா என்ன? அ ஆ இ ஈ எழுதுவோம்ல அது. மெய் எழுத்துக்கள்னா இக்கிங் இச்சுன்னு பதினெட்டு எழுத்துக்கள் எழுதுகிறோம்ல. இந்த பன்னெண்டும் பதினெட்டும் முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். நம்ம வந்து சின்ன குழந்தையில அ ஆ இ ஈ எழுதுவோம், இக்கிங் இச்சு எழுதுவோம். அதையே எழுதிட்டு இருக்க முடியாதுல. பெரியவர்கள் ஆக ஆக நிறைய வார்த்தைகள்லாம் பேசுவோம், நிறைய வார்த்தைகள்லாம் எழுத தெரியணும்ல. அதனால தான் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக என்ன இருக்குது? இந்த முதல் எழுத்துக்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மான்னு சொல்வீங்க, ஆ உயிரெழுத்து இருக்கும், இம்மு வந்து என்ன இருக்கும்? மெய் எழுத்து இருக்கும், மான்றது உயிர் மெய் எழுத்து. இந்த மாதிரி பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கிறது. எதனால்? அதனால தான் இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். புரியுதா? முதல் எழுத்துனா என்னன்ட்டு சொல்லியிருக்கேன். உயிரெழுத்துக்கள் அதான் பாருங்க, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, ஆக முப்பது எழுத்துக்களை தான் நாம் முதல் எழுத்துக்கள் சொல்கிறோம். இப்போ நம்ம எழுத்துக்கள் இரண்டு வகை படித்தோம்ல, அதில் முதல் எழுத்துன்றது நமக்கு முன்னாடியே தெரியும், திரும்பவும் அதை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது சார்பெழுத்துக்கள், அதை தான் சொல்கிறாங்க. சார்பெழுத்துன்னா என்னன்னா பாருங்க, முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். பாருங்க, முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுனால சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை பத்து வகைப்படும். எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். இப்போ இலக்கணம் பார்த்தீங்கன்னாவே ஒன்றுலேருந்து ஒன்று அப்படியே பிரிஞ்சு வரும். எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு குடும்பமாக இருக்கிறோம்ல, வீட்டில் தாத்தா பாட்டி இருப்பாங்க, அப்புறம் அப்பா அம்மா இருப்பாங்க, அப்புறம் நீங்கள் மகன் மகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இலக்கணமும் அப்படியே ஒரு இதுலேருந்து அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், சார்பெழுத்துக்கள்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்து பக்கத்திலேயே வர்றதுனால அதை சார்பெழுத்துக்கள்ன்றாங்க. இதுவும் பாருங்க பத்து வகைப்படும். இங்கே பாருங்க, ஒரு யானை படம் கொடுத்துருக்கு பாருங்க. யானையோட நிறைய யானை குட்டிங்க போகிற மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதான் முதல் எழுத்துக்கள் பெரிய யானையும் அது கூட போகிற மற்ற குட்டி யானைகளையும் சார்பெழுத்துக்கள் மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இப்போ அந்த பத்து வகைகளை நான் காட்டுறேன் பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இதெல்லாம் வந்து டென் லெவன் டுவெல்லெல்லாம் கண்டிப்பாக வரும் கொஸ்டினில். இதை வந்து பின்னாடி வரும்போது நம்ம படிச்சுக்கணும். இப்போவும் நீங்கள் படித்து எழுதி வச்சுக்கணும். இதை பாருங்கள், நம்பர் ஒன் உயிர்மெய், ரெண்டாவது ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ இவ்வகுப்பில் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் ஆகிய சாரி இவ்வகுப்பில் உயிர்மெய் ஆயுதம் ஆகிய இரண்டு சார்பெழுத்துக்கள் பற்றி காண்போம் அப்படிதான் கொடுத்துருக்கு. இந்த வகுப்புல நீங்க படிக்க போற ரெண்டே ரெண்டு என்னது? உயிர்மெய், ஆயுதம். இது ரெண்டும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அப்புறம் எட்டாவது போனீங்கன்னா குற்றியல் உகரம், குற்றியல் இகரம் வரும். அப்படியே ஒரு ஒரு கிளாஸில் வரும்போதும் உங்களுக்கு ஒரு ஒரு இந்த சார்பெழுத்துக்களோட பத்து வகைகளையும் நம்ம படிப்போம். இப்போ நீங்கள் ஆறாவதுன்றதுனால உயிர்மெய் ஆயுதம். இது வந்து முன்னாடியே நான் உங்களுக்கு போர்டில் வச்சு சொல்லி கொடுத்தேன். அதனால் இன்னைக்கு நான் வேறு நோட்டில் காட்டுறேன் பாருங்கள். உயிர்மெய் இதோ பாருங்க, இதான் உயிர்மெய் எழுத்துக்கள். இதான் என்ன எழுத்துக்கள்? உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்கிறேன். எப்படி உருவாகுது? மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. என்ன வருது? மெய்யெழுத்தோட உயிரெழுத்தும் ஒன்றோடு ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள். நான் முன் பாருங்க, இக்கோட ஆவை கூட்டினா கா, இக்கோட ஆ கூட்டினா கா அப்படின்னு இருக்கு. இக்கோட ஈ கூட்டினா கி. இந்த மாதிரி பாருங்க, இக்கோட ஈ கூட்டினா கி, இக்கோட ஊ கூட்டினா கு, இக்கோட ஊ கூட்டினா கூ. அடுத்தது இக்கோட ஏ கூட்டினா கே, இக்கோட ஏ கூட்டினா கே, இக்கோட ஐ கூட்டினா கை, இக்கோட ஓ கூட்டினா கோ, இக்கோட ஓ கூட்டினா கோ. நான் வந்து இக்கோட ஔ, ஔவை கூட்டினா கௌ. புரியுதா? இந்த எழுத்துக்களை நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம படிக்கும்போது எப்படி படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எழுத்துக்கள் தெரியும். இதை பாருங்க, க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. புரியுதா? இந்த மாதிரி பன்னெண்டு இதுவாக நீங்கள் படிக்கணும். புரியுதா? இப்போ நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு எப்படி ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இச்சு, இத்து, இந்து, இப்பு, இம்மு. நான் மேலே எழுதியிருக்கேன்ல இக்கோடா, அதே மாதிரி நீங்கள் இச்சோட எழுதி காட்டணும். அதே மாதிரி இச்சு ரோ ஃபுல்லாக எழுதணும், இத்தோடது எழுதணும், இந்தோடது எழுதணும், இப்போடது எழுதணும், இம்மோட எழுதணும். இந்த வரிசை ஃபுல்லாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ச ச சி சி இந்த மாதிரியும் எழுதணும். நான் மேலே எழுதியிருக்க மாதிரியும் இச்சை எழுதணும், கீழே எழுதியிருக்கேனே சா சா காக்கா கி கி, அதே மாதிரி நீங்கள் சா சா சி சின்னு இந்த அஞ்சு இதையும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், எனக்கு ஹோம்ஒர்க்காக எழுதி அனுப்பணும். புரியுதா? பார்த்துட்டிங்களா? அதே நேரம் இந்த சார்பெழுத்துக்களின் பத்து வகை சொன்னேன்ல, அதையும் எழுதி அனுப்பணும். புரியுதா? சார்பெழுத்துக்களின் முதல் எழுத்துக்களின் வகை எழுத்துக்கள் வந்து வேண்டாம், சார்பெழுத்துக்களோட பத்து வகைகள் தான் உங்களுக்கு முக்கியமாக தெரியணும். இது பாருங்கள், முன்னாடியே காமிச்சிட்டேன். இருந்தாலும் அதை நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு எழுதி ஹோம்ஒர்க்காக எழுதணும். இதுக்கப்புறம் நம்ம அடுத்த வகுப்பில் ஆயுத எழுத்தை பற்றி படிக்கலாம். அது ரொம்ப ஈஸி. அதோட அதனோட ஹோம்ஒர்க்கு பயிற்சிகள் கோடிட்ட இடம்லாம் இருக்குது, அதெல்லாம் அடுத்த வகுப்பில் எழுதலாம். புரியுதா மாணவர்களே? இலக்கணம் முதலெழுத்தும் சார்பெழுத்தையும் என்ன பண்ணியிருக்கணும், ஹோம்ஒர்க்காக நான் காமிச்சதை எழுதி அனுப்புங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.